வணக்கம், dollar city news. சூப்பரான ஒரு வேலைவாய்ப்பு, அற்புதமான ஒரு எதிர்காலம், உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு உயர்வு எல்லாமே காத்திருக்குதுங்க. எங்கே தெரியுமா? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, coimbatore இல். ஆமாங்க, சூப்பரான கிளைமேட்டில் அற்புதமான ஒரு நிறுவனத்தில் அழகாக நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. எஸ், youngstar இந்த நிறுவனம் தான் உங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க. நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஆண்கள் பெண்கள் இருபாலரும் அழகாக ஒர்க் பண்ணிக்கலாம். உழைப்புக்கேற்ற மரியாதையை இந்த நிறுவனம் உங்களுக்கு அழகாக கொடுத்துக்கிட்டே இருக்கும். ISOன்னு சொல்லுவாங்க இல்லையா, இன்டர்நேஷ்னல் சர்டிஃபிகேட், சர்வதேச அளவில் தரம் வாய்ந்த ஒரு சான்றிதழ் பெற்ற நிறுவனம். நிறைய நிறுவனங்களுக்கு வந்து இவங்க சீருடைகள் கொடுத்துட்ருக்காங்க. தொழிலாளர்களுக்கு வந்து அந்த யூனிஃபார்ம் சொல்லுவாங்க இல்லையா, அதை தயாரிக்கிற நிறுவனம் தான் இந்த youngstar நிறுவனம். தரம், துல்லியம், பிளானிங், அந்த எதுலேயுமே ஒரு நேர்த்தியோட ஆடை தயாரிக்கிறதுல இவங்க ஒரு பிரம்மாண்டமான பிரபலமான முன்னணி நிறுவனமே சொல்லலாம். இங்கே தான் நீங்கள் ஒர்க் பண்ண போகிறீங்க. என்னென்ன ஒர்க்கு அப்படின்றத நான் சொல்லிட்டுமா? பார்க்குறீங்களா? இதோ சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஷர்ட், ஃபேண்ட் இந்த மாதிரி தைக்க தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு முன்னுரிமை தராங்க. அனுபவம் இருந்ததுன்னா சூப்பர், உங்களுக்கு தான் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். அதேமாதிரி டிரைவர்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ஓகேவா? நீங்கள் தாராளமாக இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறது ஒரு முக்கியம் இல்லை. அந்த நிறுவனம் சரியான நிறுவனமாக, தரம் வாய்ந்த நிறுவனமாக, நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தர நிறுவனமாக, அங்கே ஒர்க் பண்ணால் நமக்கு ஒரு பெருமை மிகுந்த ஒரு பேர் கிடைக்கும் அப்படிங்கிற நிறுவனமாக, இது எல்லாமே கலந்து தான் நம்ம வாழ்க்கை அழகாக நிர்ணயிக்கப்படுது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த நிறுவனத்தில் கண்ணை மூடிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டால் நிறைய நிறுவனங்களுக்கு வந்து இவங்க சீருடை கொடுத்துட்ருக்காங்க. முக்கியமான முன்னணி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, ஹுண்டாய், டைட்டன், ஆனந்தாஸ், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். coimbatore இல் கூடிய Kuppusamy Naidu hospital, national model school, இப்படி நிறைய நிறுவனங்களுக்கு வந்து இவங்க சீருடைகள் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே ஒர்க் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட தரமே வேறு. யங்ஸ்டார்லேயே ஒர்க் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு பெருமை இருக்கும். யங்ஸ்டாரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்களா அப்படின்னா அதை விட பெருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் யங்ஸ்டாரை தாராளமாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஃபேண்ட் தைக்க தெரிஞ்சிருக்கணும், ஷர்ட் தைக்க தெரிஞ்சிருக்கணும், யூனிஃபார்ம் தைக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்குண்டான எல்லா வசதிகளும் உங்களுக்கு தரம், துல்லியம், நேர்த்தி, நல்ல ஃபாரின், அதாவது இறக்குமதி செய்யப்பட்ட இயந்திரங்கள் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான உழைப்புகளும் அழகாக நீங்கள் வெளிக்காட்டினீங்கன்னா உங்களுக்கு உயர்வு நிச்சயம். அது மட்டும் இல்லை, பிரம்மாண்டமான பல்வேறு நிறுவனங்கள் இவங்களுக்கு வாடிக்கையாளராக இருக்கிறதுனால இன்டர்நேஷ்னல் லெவலில் கிட்டத்தட்ட ஒரு 1999லேருந்து இந்த நிறுவனம் ரொம்ப பிரம்மாண்டமாக செயல்பட்டு வருது.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா coimbatore அப்படின்னு எடுத்துக்கிட்டால் youngstar அப்படின்னாலே போதும், நிறைய அவார்டெல்லாம் வாங்கியிருக்காங்க. நேர்த்தியான ஆடை தயாரிப்பு, தொழிலாளர்களை மதிக்கிற விஷயம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து hostel வசதியெலாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து ஒரு குவாலிட்டியான தரமான வாழ்க்கையை நீங்கள் தொடங்கலாம். coimbatore எங்கே தெரியுமா இருக்குது? வீரியம்பாளையம் ரோடு, திருமுருகன் நகரில் youngstar garments இருக்குது. நீங்கள் தாராளமாக அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கலாம். 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. 9362333991. இன்னொரு நம்பர் 9362339994. தமிழில் சொல்கிறோம், 9362333991. இன்னொரு நம்பர் 9362333994. நம்பரை நோட் பண்ணிட்டீங்களா? யங்ஸ்டாரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் தாராளமாக ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம்.
Youngstar Garments, Ultimate Uniform Solutions.
வாழ்த்துக்கள். இந்த செய்தியை நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.